திருப்போரூர் பேரூர் கழக திமுக சார்பில் தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாள் விழாவை ஒட்டி 5 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் நலத்திட்ட உதவிகள் வழங்கி பொதுக்கூட்டம் நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் பேரூர் கழக திமுக சார்பில் தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாள் விழாவை ஒட்டி 5 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் நலத்திட்ட உதவிகள் வழங்கி பொதுக்கூட்டம் திருப்போரூர் பேரூர் கழக செயலாளரும் பேரூராட்சி தலைவருமான தேவராஜ் தலைமையில் நடைபெற்றது. இவ்விழாவில் காஞ்சி நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம், ஒன்றிய பெருந்தலைவர் SRL Idhayavarman, தலைமை கழக பேச்சாளர்கள் கந்திலி கரிகாலன் மற்றும் பசும்பொன் ரவிச்சந்திரன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு திமுக ஆட்சியின் சாதனைகளை பொதுமக்களிடம் எடுத்துக் கூறி சிறப்புரையாற்றினார்கள். அதனைத் தொடர்ந்து 25ற்கும் மேற்பட்ட பெண்களுக்கு தையல் இயந்திரம், 100க்கும் மேற்பட்டோர் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு சீருடைகள் மற்றும் 3500க்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு வேட்டி சேலைகள் வழங்கினார்கள். இக்கூட்டத்தில் தலைமை செயற்குழு உறுப்பினர் அன்புசெழியன் மற்றும் அஸ்கர் அலி, சந்திரன், பரசுராமன் உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள், பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.